ಈ ಸಲ ಕಪ್ಪು ಲಾಲಿಪಾಪು, ಈ ಸಲ ಕಪ್ಪು ಲಾಲಿಪಾಪು.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டாங்க ஆர்சிபி டீமை. அஸ்வின் பேருக்கேற்ற மாதிரியே வின் என்றுதாங்க சொல்லணும். அதாவது ஒரு தமிழன் டீமை தான் மிகப்பெரிய லெவலில் நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி ஜெயித்த பிறகு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, சிஎஸ்கே ஃபேன்ஸ் குடும்பத்தோட லேடிஸோடலாம் பார்த்துட்டு வெளியே வந்திருக்காங்க. இந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்துட்டு பெண்ணுன்னு கூட பார்க்காம மிகப்பெரிய கேலி கிண்டல் பண்ணாங்க. அதே களத்தில் virat kohli வந்துட்டு ஆர்சிபி ஃபேன்ஸை பார்த்து கோயிட்டாக இருக்கணும். ஏன்னா அன்னைக்கு சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு மிகப்பெரிய லெவலில் பில் பில் சப்போர்ட் பண்ணாங்க நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ். கொஞ்சம் நெஞ்ச ஆட்டம் இல்லைங்க. எனக்கு virat kohli யை பிடிக்கும். பட் அவரோட பிஹேவியரை வந்துட்டு சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு கூவி கூவி கோலியை சோழி ஆக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். அதில் முதல் பிளேயர் வந்துட்டு அம்பத்தி ராயுடுங்க. அதாவது மண்ணுக்குள்ளே போட்டு முத புதச்சிட்டாங்க இல்லையா ஆர்சிபியை. இவர் Ambati rayudu வந்துட்டு நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, மேட்ச் முடிஞ்ச பிறகு R R and R C B match eliminator match முடிஞ்ச பிறகு, உன்னை வளர்த்து விட்டவன்டா dhoni, அதாவது உனக்கு வந்துட்டு ஒரு அப்பனாக இருந்து உன்னோட திறமையை வளர்த்து விட்டு சேம் டைம் உன்னை கேப்டனாக உருவாக்கி அழகு பார்த்தவர், நீ ஜெயிச்சவனை வெற்றி மமதையில் அவரை மறந்துட்ட, ரொம்ப நேரம் அவரை நிற்க வச்சல, கை ஹேண்ட் ஷேக் பண்ண ரொம்ப நேரம் நின்னாங்க. நீனு சிராஜா நீ களத்தில் பண்ணது வந்துட்டு கரெக்டாக உங்கள் மனசு வந்துட்டு உறுத்தலையா பார்த்தா அந்த மாதிரி மிகப்பெரிய லெவலில் கொஸ்டின் எழுப்பினாரு. நீங்கள் ஆடின ஆட்டத்துக்கு அன்னைக்கே அழிவு வந்திருக்கணும். பட் லீக் சுற்றுல கூட தோத்தா வலிக்காதுடா, ஆனால் நீங்கள் பிளே ஆஃப் தொடரில் போய் எலிமினேட்டர் ரவுண்டில் தோத்தீங்க பாருங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்குடான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் கலாச்சி விட்டுருக்காருங்க. டெஃபினட்டாக நாங்கள் மண்ணுக்குள்ளே போகிறதுக்குள்ளே நீங்கள் கப்பு அடிக்கிற மாதிரி தெரியலை, நாங்கள் அஞ்சு கப்பு அடிச்சிருக்கோம் ஓகேவா. அதாவது Ambati rayudu மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதில் ஒரு கப்பை வாங்கிட்டு ஓடிருங்கடா அப்படின்னு வேற லெவலில் வந்துட்டு நக்கல் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். செம்ம ஃபன் பண்ணியிருக்காருங்க, கலாச்சி விட்டுருக்காரு. ஏன்னா சிஎஸ்கே டீம் மேலே உயிரே வச்சிருப்பாரு ஓகேவா. ஒன்றுமே ஜெயிக்காமல் ஏன்டா இந்த குதி குதிக்கிறீங்க? அதாவது மற்ற டீம் கிட்ட குதிக்கிறது கூட ஓகே, குதிச்சு தொலைங்க, அது உங்களோட பிறவி பழக்கம். ஆனால் உங்களை வளர்த்து விட்டவர் யா தலை, தலைக்கு முன்னாடி வந்துட்டு வால் ஆட வால் ஆடக்கூடாது. பட் நீங்கள் வால் ஆட்டுறீங்க, அதான் ஒட்டை நறுக்கி விட்டாங்களா. அதாவது தமிழன் டீம்னால அன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியவில்லை என்றாலும் ஒத்த தமிழன் அஸ்வின் வந்துட்டு உங்களை மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டாரா, இதுதான் கர்மா இஸ் பூமரிங்னு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு நம்ம Ambati rayudu பேசியிருக்காரு. குதித்து குதித்தெழுந்து பேசியிருக்காரு என்றே சொல்லாங்க. ஏன்னா அம்பத்தி ராயுடுக்கும் virat kohli க்கும் ஒரு மிகப்பெரிய லிங்க் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை சொல்லலை, நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். அதனால தான் virat kohli யை வந்துட்டு வச்சு செஞ்சுருக்காரு ஓவரால் ஆர்சிபி டீமை. அதாவது வெளிப்படையாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மண்ணுக்குள்ளே போகிற வர நீங்கள் கப்பு அடிக்க போகிறது கிடையாது, நாங்கள் அஞ்சு கப்பு ஆல்ரெடி அடித்து வச்சுருக்கோம், ஏதாவது ஒரு கப்பை எடுத்துகிட்டு போங்கன்னு, அதாவது பிச்சை எடுத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அதுதான் உங்களால் பண்ண முடியும், வேற ஒன்றும் கழட்ட முடியாது, உங்களால் ஆணியையும் பிடுங்க முடியாது, ஆலமரத்தையும் வெட்ட முடியாது, நீங்கள் என்றைக்குமே டம்மி பீஸ் டம்மி பீஸ் தான் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காரு. நீ என்னைக்கு ஒரு மனிதனை மதிக்க கற்றுக்கிறியோ அன்னைக்கு தானாக உனக்கு மரியாதை, அதாவது அந்த மரியாதை தான் உங்களால் கப்படிக்க முடியும் என்று வெளிப்படையாக Ambati rayudu சொல்லியிருக்காரு. நேற்று இதை விட ஒரு மிகப்பெரிய ஃபன் என்னென்னா, ஆர்சிபி ஆர்ஆர் மேட்ச் எலிமினேட்டர் ரவுண்டில் நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் உள்ளே பூந்து வேற லெவலில் செஞ்சு விட்டாங்க என்றே சொல்லலாம். ஃபுல்லாக ஆர்ஆருக்கு சப்போர்ட் தாங்க, நுந்துட்டாங்க என்றே சொல்லலாம் ஆர்சிபி பிளேயர்கள். அதான் கர்மா இஸ் பூமரிங். அதான் Ambati rayudu சொன்ன மாதிரி லீக் சுற்று லீக் சுற்றுல தோத்தா கூட ஒன்றும் தெரியாது, ஆனால் பிளே ஆஃப் சுற்றுல வந்து இந்த எலிமினேட்டர் ரவுண்டில் தோற்று வெளியே போகிறாங்கன்னு வைங்களேன், கதறிட்டாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே. ஐயா சாமி, தெரியாமல் சிஎஸ்கே ஃபேன்ஸை வந்துட்டு நாங்கள் கலாச்சி விட்டோம், காலில் விழுந்துறோம்னு விழுந்துட்டாங்க என்றே சொல்லலாம். ஏன்னா ஃபாப் டூ பிளஸே வந்துட்டு கண் கலங்கிட்டாரு. அண்ட் ஒட்டுமொத்த ஆர்சிபி பிளேயர்களே சட்டன் சாக்கிங் அப்படியே பிரீஸ் மோடில் ஆகிட்டாங்க என்றே சொல்லாங்க. ராயுடோட இந்த ராயல் பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.